மூல நட்சத்திரக்காரர்கள் குறை நீக்கும் சிவன் கோயில். மோகினி அவதாரம் எடுத்த திருமால் தன் உருவம் பெற வழிபட்ட திருத்தலம். வீணை தாங்கி அனுமன் வீற்றிருக்கும் திருக்கோயில். இசைத்துறையில் புகழ் பெற உதவும் திருத்தலம். வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் திருவள்ளூர் மாவட்டம் மப்பேட்டில் அமைந்துள்ள சிங்கீஸ்வரர் திருக்கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோயிலானது திருவள்ளூர் மாவட்டத்தில் பூந்தமல்லியில் இருந்து பேரம்பாக்கம் செல்லும் சாலையில் மப்பேடு என்ற இடத்தில் அமைந்துள்ளது. பூந்தமல்லியில் இருந்து இருபத்தாறு கிலோமீட்டரும், காஞ்சிபுரத்தில் இருந்து நாற்பத்தி ஒரு கிலோமீட்டரும், ஸ்ரீபெரும்புத்தூரில் இருந்து பன்னெண்டு கிலோமீட்டரும், சென்னையிலிருந்து முப்பத்தெட்டு கிலோமீட்டர் தூரத்திலும் இத்தலம் அமைந்துள்ளது. இந்த கோயிலோட முழுமையான வரலாறும் சிறப்புகளையும் ஒவ்வொன்றாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது போல் அறியாத ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது அதில் இருந்து அமிர்தம் வெளிப்பட்டது. அமிர்தத்தை தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பகிர்ந்து கொடுப்பதற்காக திருமால் மோகினி வடிவம் எடுத்தார். பின்னர் தன்னுடைய மெய்யான திருமால் வடிவத்தை பெறுவதற்கு அவர் வழிபட்ட திருத்தலம் இது என்பதால் மெய்ப்பேடு என்று பெயர் பெற்றது. மெய் என்றால் உண்மை, பேடு என்றால் பெண். இந்த மெய்ப்பேடு என்பதே காலப்போக்கில் மருவி மப்பேடு என்றானது. முந்தைய காலத்தில் தொண்டை நாடு இருபத்தி நாலு கோட்டைகளும் எழுபத்தி ஒன்பது நாடுகளையும் கொண்டு விளங்கியதை தொண்டை மண்டல சதகம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. செங்காடு கோட்டத்தில் செங்காடு நாட்டில் அமைந்த ஊராக மப்பேடு விளங்கியது. இந்த ஆலயத்தில் நடைபெற்ற தொல்லியல் துறை ஆய்வின் போது ஆலயத்தில் பிரதான கோபுர உச்சியில் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு தொல்லியல் ஆய்வறிக்கையில் இரண்டாம் ஆதித்ய கரிகால சோழன் கல்வெட்டு கண்டெடுக்கப்பட்டது. இதன் மூலம் இந்த கோவில் கிபி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு இரண்டாம் ஆதித்த கரிகால சோழனால் கட்டப்பட்டதை உறுதி செய்கின்றது. திருவலங்காட்டில் சிவபெருமான் ஊர்துவ தாண்டவம் ஆடிக்கொண்டிருந்தார். அப்பொழுது மிருதங்கம் வாசிக்க சிங்கி என்பவர் சிவபெருமானின் நடனத்தை காணாமல் இசைப்பதிலே கவனமாக இருந்தார். எம்பெருமான் நடனத்தை காண முடியவில்லையே என்று எண்ணி வருந்திய பொழுது அன்று இரவு அவர் கனவில் தோன்றிய இறைவன் மெய்ப்பேடு திருத்தலத்தில் உள்ள சிவலிங்கத்தை வழிபட்டால் மீண்டும் எனது நடன காட்சியை காணலாம் என்றார். அதன்படி மெய்ப்பேடு சென்ற சிங்கிக்கு சிவபெருமான் நடனமாடி காட்சியளித்தார். இதனால் இத்தலத்திற்கு இறைவன் சிங்கி பிளஸ் ஈஸ்வரன் சிங்கீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். சுவாமி சன்னதியில் வலதுபுறம் அம்மன் சன்னதி அமைந்துள்ளது. நறுமணம் மிகுந்த மலருக்கு உரியவள் என்ற பெயரில் ஸ்ரீ புஷ்ப குஜாம்பாள் என்ற திருநாமத்துடன் அன்னை காட்சி தருகின்றாள். சதுரமான கருவறையில் நின்ற கோலத்தில் கிழக்கு முகமாய் வீற்றிருந்து மக்களுக்கு அருள் பாலிக்கிறார். கருவறை முன் உள்ள அர்த்த மண்டபம் இரு வரிசையில் நான்கு தூண்கள், முன் மண்டபம் பன்னிரண்டு தூண்கள் தாங்கி நிற்கின்றது. இத்துடன் விஜயநகர கால பூ வேலைப்பாடுகள், இறை உருவங்கள், விலங்குகள் ஆகியவற்றை செதுக்கப்பட்டுள்ளன. இப்பொழுது இந்த ஆலயத்தோட அமைப்பை பற்றி பார்க்கலாம்.
தென்கிழக்கு நோக்கிய ஐந்து நிலை ராஜகோபுரம் ஏழு கலசங்களையும் தாங்கி கம்பீரமாக நின்று கொண்டிருக்கிறது. ராஜகோபுரம் முழுவதும் கலைநயமிக்க சுதை சிற்பங்களை கொண்டுள்ளது. ஆலயத்தில் கருவறை, அர்த்த மண்டபம், மகா மண்டபம் ஆகியவை உள்ளடக்கியுள்ளன. மகா மண்டபத்தில் முன்பாக செவ்வக வடிவ முன் மண்டபம் அமைந்துள்ளது. தென்புற நுழைவாசலில் நடராஜ சபை இருக்கிறது. அர்த்த மண்டபப்புறம் சுவரில் தெற்கே விநாயகர், வடக்கே துர்க்கை ஆகியோருக்கு திருமேனிகள் உள்ளன. கருவறையை சுற்றி தட்சிணாமூர்த்தி, திருமால், பிரம்மா, அதன் அருகே சண்டிகேஸ்வரர் ஆகியோர் வீற்றிருந்து அருள் பாலிக்கின்றனர். ஆலய சுற்றில் இடம்பொறி விநாயகர், வள்ளி தேவானை சமேத முருகப்பெருமான், ஸ்ரீதேவி பூதேவி உடன் கூடிய ஆதிகேச பெருமாள், வீரபாலீஸ்வரர், வீணையுடன் காணப்படும் ஆஞ்சநேயர், காலபைரவர், சூரியன் ஆகியோருக்கு தனித்தனி சன்னதிகள் அமைந்துள்ளன. இந்த ஆலயத்தின் தலமரமாக இலந்தை மரம் உள்ளது. தல தீர்த்தமாக வெண்தாமரை குளமும் உள்ளன. இந்த கோவிலில் சிவாலயங்களில் நடைபெறும் அனைத்து விசேஷங்களும் சிறப்பாக நடைபெறுகிறது. பிரதோஷம், ஐப்பசி அன்னாபிஷேகம், கார்த்திகை தீபம், பங்குனி உத்திரம், ஆவணி சதுர்த்தி உள்ளிட்ட விழாக்கள் விமர்சையாக நடைபெறுகிறது. இந்த ஆலயம் தினமும் காலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையும், மாலை ஐந்தரை மணி முதல் இரவு ஏழரை மணி வரையும் திறந்திருக்கும். ஆலயத்தில் உள்ளே நந்தி மண்டபத்தில் முன்பாக நவ வியாகரண கல் என்னும் சிறிய கருங்கல் ஒன்று காணப்படுகிறது. தீராத மூட்டு வலி உள்ளவர்கள் மருத்துவம் பார்ப்பதோடு இல்லாமல் இந்த கல்லின் மீது நம்பிக்கையோடு ஏறி நின்று நந்தியையும் இறைவனையும் மனமுருகி வேண்டிக் கொண்டால் வலியின் தாக்கம் படிப்படியாக குறையும் என்கிறார்கள். இந்த வழிபாட்டை பிரதோஷம் மற்றும் கார்த்திகை சோமவாரங்களில் செய்தால் கூடுதல் பலன் கிடைக்கும் என்கிறார்கள். சிவபெருமான் திருநடனம் புரிந்த இந்த ஆலயத்தில் ஈசனின் நடனத்திற்கு ஆஞ்சநேயர் வீணை இசைத்ததாக கூறப்படுகிறது. ஆஞ்சநேயர் வீரபாலீஸ்வரர் சன்னதிகள் எதிரில் நின்று வீணையை இசைத்து சிவபெருமானின் அருளை பெற்றதாக தல புராணம் தெரிவிக்கின்றது. ஆஞ்சநேயர் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர். அதேபோல் வீணையை கையில் ஏந்திருக்கும் கலைமகளான சரஸ்வதி தேவியும் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர். எனவே இத்தலத்தில் வீணையுடன் அருள் பாலிக்கும் ஆஞ்சநேயரை வணங்கினால் இசைத்துறையில் சங்கீத சக்கரவர்த்தி ஆகலாம் என்றும், இத்தலம் மூல நட்சத்திரம் உள்ளவர்களின் குறைகளை நீக்கும் தலம் என்றும் பக்தர்கள் நம்பிக்கையுடன் தெரிவிக்கின்றனர். இத்தனை சிறப்புகள் கொண்ட இந்த ஆலயத்தை நீங்களும் வாய்ப்பு கிடைக்கும் போது மிஸ் பண்ணாமல் பாருங்க. இது போல அற்புதமான ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போல அற்புதமான ஆலயத்தில் சந்திக்கலாம். ஓம் நமசிவாய. நன்றி, வணக்கம்.